நேற்று புதன்கிழமை எடுத்த ஒரு மிக்சடு விலாகு. காலையில் மார்னிங் வாக்கிங் போயிட்டு பாவக்காய், புடலங்காய், அவரை, இது கொத்தவரங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்து, கொத்தவரங்காய் கிலோ 30 ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே வடகம் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு வடகம் போடுறதுக்காக வேக வச்சு எடுத்திருக்கேன். குக்கரில் வந்து முக்கால் வேகாட்டு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுருக்கேன். இது பழைய புளி பாருங்கள், இதான் காலியாக போக போகுது. 3 வருஷத்துக்கு முன்னாடி 5 கிலோ வாங்கினது எனக்கும் என் டாட்டருக்கும் கிட்டத்தட்ட 3 வருஷமாக வந்திருக்குது. அது கருப்பாக போயிடுச்சு. இது புளி வந்து 150 rupees, 2 KG தான் அவங்கள்ட்ட பாக்கி இருந்தது. அதனால் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதை நான் காய போட்டு மாடியில் நல்ல வெயில், காலையில் அப்படி ஒரு வெயில், நல்லா கொத்தவரங்காயை நல்லா வேக வச்சு அதையும் காய போட்டிருக்கேன், புளியும் காய போட்டிருக்கேன். போன வாரம் மருதாணி போட்டேன். எப்பயுமே கொஞ்சம் வந்து முந்தியெல்லாம் டை போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து எனக்கு ரொம்ப இச்சிங் ப்ராப்ளம்னால ஒரு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட் வந்து அந்த டை பக்கமே போகக்கூடாதுன்ட்டாப்புல. சரி, நமக்கு கண் மற்ற ஸ்கின்னு தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் டையை விட்டாச்சு. ஏன்னா ரொம்ப வேர்க்குது. வேர்த்து வேர்த்து அந்த கழுத்து, மூஞ்சி, கண் எல்லாத்துலேயும் வேர்த்து ஒழுகிறப்ப நமக்கு வந்து ரொம்ப வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குது. போன வாரம் மருதாணி போட்டேன், ரொம்ப உடம்பு கூலாக அவ்வளோ கூலாக இருந்தது. அதனால் இனிமேல் மருதாணியை கண்டினியூ பண்ணுவோம்னு வச்சுட்டேன். மருதாணி போட்டது ரொம்ப தலைமுடியெல்லாம் செவப்பாக இருந்தது. அதனால் நீல அவுரி பவுடரை வாங்கி பாரதி ஸ்டோரில் கிடச்சிது, அதை போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சாயங்காலம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சமையல் மத்தியானம் காலையில் புளியெல்லாம் ஊற வச்சு சமைக்க எடுத்துகிட்டு போயிட்டேன். ஆனால் கூகுளில் திடீர்னு 500 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணுன்னு சொன்னோன்னே எனக்கு இனம் புரியாத சந்தோஷத்தில் காலைல டிஃபனை வாங்கி சாப்பிட்டாச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு வத்த குழம்பு எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் ரைஸ் வருது. அப்புறம் புடலங்காய் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வேக வச்சு ஒரு புடலங்காய் பொரியல். இவ்வளோதாங்க. இதுக்கு கரெக்டாக எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட ஆகலை. 2 மணிக்கு தான் சாப்பிட்டோம். பசிக்கவே இல்லை, அதனால் 2 மணிக்கு தான் சாப்பிட்டோம். புளி பாருங்கள் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு நாள் காப்பிலேயே காய்ச்சிருச்சு. இதை வந்து குட்டி குட்டி ஜிப்லாக் பேக்கில் போட்டு நான் எப்படி சேவ் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அதை செப்பரேட் வீடியோவாக போடுறேன். இந்த பாருங்கள், இந்த கொத்தவரங்காய் வத்தலுமே நல்லா வந்து பாதி கொத்தவரங்காய் நல்லா காஞ்சிருச்சு, உடஞ்சி உடஞ்சி போகுது. ஆனால் இந்த நடுவில் உள்ளதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் வேக சரியாக காயலை. சரி, நாளைக்கு ஒரு தடவை காய போட்டு எடுக்கணும். இதுவும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் கொத்தவரங்காய் வத்தல். அதுவும் எனக்கு வீட்டில் போட்ட வத்தல் ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்குறது என்னமோ எனக்கு அவ்வளோவா பிடிக்கிறது இல்லை. கடையிலேயே கிடைக்கிறது எல்லாமே கிடைக்கிறது. பட் வந்து எனக்கு இந்த கொத்தவரங்காய் எவ்வளோ சீப்பாக இருக்கிறப்ப 30 ரூபா கிலோ வாங்கி போட்டால் ஒரு 1/4 கிலோ தான் வரும். ஆனால் நல்லா இருந்தது. ஆனால் இதெல்லாம் போடுறது எங்கள் அம்மா இருக்கிறப்ப எல்லாமே பண்ணி தந்துடுவாங்க. இப்போ எனக்கு எங்கள் அம்மா இல்லாததுனால நான் தான் எல்லாமே பண்ண வேண்டியிருக்கு. பண்ணி என் பொண்ணுக்கு இப்போ நான் கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்களாம் அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. பட் நமக்கு தான் அது ரொம்ப வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் எடுத்து பக்குவப்படுத்திட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு சூப்பராக பாருங்கள். தலைமுடி ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஓரளவுக்கு எனக்கு என்னமோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்தது. கொஞ்சம் பிளாக்கிஷாக தான் மாறினாப்புல இருந்து. கண்டிப்பாக டை போடக்கூடாதுன்னு ஒரு சபதமே எடுத்துட்டேன். பரவாயில்ல. வந்து சாயங்காலம் பார்க்கில் போய் நல்லா வேர்த்து விறுவிறுக்க நடந்துட்டு பக்கத்து சகசரநாம அர்ச்சனை கோவிலில் வந்து அவல் பாயசமும் சுண்டலும் கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப திவ்ய தரிசனம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஹாப்பியஸ்ட் டேயாக இருந்தது. காலையில் கூகுள் நம்மளை வந்து 500 வந்துருச்சுன்னு சொன்ன உடனேயே ஒரு சின்ன குழந்தை கணக்கில் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி டேயை வந்து ஹாப்பியாக முடிச்சாச்சு.